கர்த்தருடைய விலையேறப்பெற்ற நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ரோமர் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். நாம் கிறிஸ்துவை உடையவர்களாய் இருப்பதினாலே நாம் படுகிற பாடுகள், சோதனைகள், வேதனைகள், இடுக்கமான வாசல்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆகவே தான் சொல்லுகிறார், இனி உங்களிடத்திலே நான் வெளிப்படுத்தப் போகிற மகிமைக்கு இவைகள் ஒன்றும் ஒப்பானவைகள் அல்ல என்று. ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினாலே பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்று 1 பேதுரு 4:16 வாசிக்கிறோம். நாம் கிறிஸ்துவை உடையவர்களாய் இருப்பதினாலே எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இப்படிப்பட்ட பாடுகள் நம்மிடத்தில் எவ்வளவு பெருகுகிறதோ அதே போலவே கிறிஸ்துவினாலே நமக்கு ஆறுதலும் பெருகுகிறதாம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று கர்த்தர் சொல்கிறார். இடுக்கமான வாசல் வழியாகவே உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். உங்களை சுற்றியிருக்கிற பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு கர்த்தர் தம்மிடத்திலே வெளிப்படுத்தப் போகிற மகிமையை எண்ணி கர்த்தரை துதியுங்கள். ஒருவேளை நீங்கள் இப்பொழுது யாருக்கும் பயனில்லாதவர்களாக இருக்கலாம். குடும்பத்தின் மத்தியிலே, சொந்த ஊரிலே, வேலை ஸ்தலங்களிலே, சபையின் மத்தியிலே, சமுதாயத்திலே கனமில்லாதவர்களாக இருக்கலாம். ஆனால் சோர்ந்து போகாதிருங்கள். இப்பொழுது உள்ள செங்கடல்கள் எல்லாவற்றையும் தேவன் உங்களுக்கு வெட்டாந்தரையான வழிகளாய் மாற்ற போதுமானவர். காலியான குடங்களெல்லாம் நாளை தினம் தேவன் எண்ணெயால் நிரப்ப அவர் அற்புதமானவர். எரிகோ போன்ற தடைகளெல்லாம் நீங்கள் ஏறி சென்று வெற்றியை காணும்படியான படிக்கற்களாய் மாற்ற தேவன் போதுமானவர். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். பாடுகள் வரும் பொழுதுதான் தேவனுடைய மகிமை நம்மளிடத்திலே வெளிப்படுத்த தேவன் சித்தமுள்ளவராயிருக்கிறார். வேதத்திலே யோசேப்பை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவன் கண்ட தரிசனம் நிறைவேறுவதற்கு அநேக பாடுகளை அவன் கடந்து போக வேண்டியது இருந்தது. அவன் கண்ட தரிசனம் சூரியனும் சந்திரனும் தன்னை வணங்குவதாகவும் தன்னை சுற்றிலும் 11 அரிக்கட்டுகள் வணங்குவதாகவும் சொன்னான். ஆனால் அனுபவங்கள், படுகுழியின் அனுபவங்கள், சிறைச்சாலையின் அனுபவங்கள், அவமானத்தின் சின்னங்கள், ஆனால் அதையெல்லாம் தாண்டி வரும் பொழுது தேவன் அவனுக்கென்று ஒரு மகிமையை வெளிப்படுத்தினார். குடும்பத்தார் மட்டுமல்ல, எகிப்து தேசம் முழுவதும் அவனை தெண்டனிட்டு பணியும்படியாய் கர்த்தர் செய்தார். யோசேப்புடைய அனுமதி இல்லாமல் ஒருவனும் கையையாவது காலையாவது அசைக்கக்கூடாதென்று இப்படிப்பட்ட மகிமையை வெளிப்படுத்தும் போது அவன் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் இதற்கு ஒப்பானவைகளாய் இராதபடி தேவன் மாற்றி போட்டார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். அதி சீக்கிரத்திலே நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் அதிக கன மகிமை உண்டாகும்படியாய் கர்த்தர் உங்களிலே கிரியை செய்ய அவர் போதுமானவர். ஆகையால் பாடுகளை நினைத்து, கடன்களை நினைத்து, சோதனைகளை நினைத்து சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களிடத்திலே வெளிப்படுத்தப் போகிற மகிமையை எண்ணி ஒவ்வொரு நாளும் துதியுங்கள். தேவன் உங்களை உயர்த்தி அவர் அழகு பார்க்க அவர் போதுமானவர். தொடர்ந்து அவருடைய கரங்களிலே அடங்கியிருங்கள். கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அவர் உங்களை உயர்த்த போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். சகல கிருபையையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, பாட அனுபவிக்கிற பாடுகளின் வழியாய் சோதனைகளின் வழியாய் கடந்து போகிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் தம்முடைய வார்த்தையினாலே சீர்படுத்தும்படியாய், ஸ்திரப்படுத்தும்படியாய், பலப்படுத்தி நிலைநிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்களுடைய பாடுகள் எல்லாம் கொஞ்ச காலம்தான் ஆண்டவரே. இதெல்லாம் ஓடும் தண்ணீர், எதுவுமே எங்களுடைய வாழ்க்கையிலே நிலையில்லை. நீர் மாத்திரம் நிலையானவர் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்திலே எல்லாவற்றையும் மறந்து உம்மை துதிக்க ஸ்தோத்தரிக்க கர்த்தர் அனுக்கிரகம் செய்வீராக. இவர்கள் படுகிற பாடுகள், நிந்தைகள், அவமானங்களுக்கு ஈடாக கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை அநேகருடைய கண்களுக்கு முன்பாக உயர்த்தி கர்த்தர் நீர் மகிமைப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பாதுகாப்பு கரம் உடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருந்து நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.